விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், அத்தனை சாதாரண மக்களுக்கும், அத்தனை அரசியல் கட்சிகளுக்குமே தெரியும், எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணியை உருவாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எவ்வளவோ முயன்று கூட தொடர்ச்சியாக அவர்களுடைய முயற்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோற்கடித்துக் கொண்டே வருகிறார். அதற்காக பல விதங்கள்ல பாஜக முயற்சி பண்ணிடுச்சு. எப்படியாவது இந்த கூட்டணி அமைந்தாக வேண்டும், 2026 தேர்தலை சந்திக்கிறதுக்கு இந்த கூட்டணி எப்படியாவது நிலை பெற்று விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்பிலிருந்து மிரட்டல்கள் மூலமாகவும், தெரிந்த நண்பர்களின் மூலமாகவும், அரசியல் புரோக்கர்களின் மூலமாகவும் பல்வேறு வகையில் அதிமுகவுக்கு நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அமலாக்கத்துறையினை ஏவி விடுவதன் மூலமாக, சிபிஐ ஏவி விடுவதன் மூலமாக, பழைய வழக்குகளை தோண்டி எடுப்பதன் மூலமாக அதிமுகவுக்கு ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்தாலும், அரசியல் புரோக்கர்களை வைத்து பேச சொல்வது, எடப்பாடி பழனிசாமியிடம் பேச சொல்வது போன்ற பல வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களை வைத்தும் அந்த நெருக்கடியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை சார்ந்தவர்களுக்கும் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த பாஜக அரசு. எப்படியாவது கூட்டணியை உறுதி பண்ணணும்னு. ஏன்னா அதிமுகவினுடைய தயவில்லாமல் ஒரே ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்பது பாஜகவிற்கு நன்றாக தெரியும். நீங்க இணையதளத்துல என்ன வேணாலும் கத்திக்கலாம், நீங்க பார் ரூம் வச்சு என்ன வேணாலும் கத்திக்கலாம், ஆனா களத்துல ஓட்டு போட போறது மக்கள். ஏன்னா ஒரு ஆளு 10 ஃபேக் ஐடியா வச்சுட்டு நீ இணையத்துல அண்ணாமலை ஆஹா ஓஹோன்னு நீங்க புகழலாம், ஆனா களத்துல ஓட்டு என்பது மக்கள் போட வேண்டியது. அதனால மக்களும் மிக தெளிவாக இருக்கிறாங்க. அதனால அதிமுக கூட கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் நம்மளால வெற்றி பெற முடியும் என்ற நிலைமை பாஜகவினுடைய டெல்லி தலைமைக்கு தெரியும். அப்போ அண்ணாமலை அவர்கள் இங்க தான் தோன்றித்தனமாக பேசிக்கொண்டு, சிறுபிள்ளைத்தனமாக பேசிக்கொண்டு நல்லா இருந்த அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுகவுடைய தலைவர்களை விமர்சித்ததன் மூலமாக அந்த கூட்டணியை பொறுப்பில்லாமல் உடைச்சிட்டாங்க. இதுலயே பாஜக தலைமை ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ரொம்ப கடும் கோபத்துல இருந்தது பாஜக டெல்லி தலைமை. அதனுடைய வெளிப்பாடு தான் அண்ணாமலை அவர்களை நீ கிளம்பி போப்பா, கிளம்பி போய் லண்டன்ல போய் நீ அரசியல் கத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க அனுப்பி விட்டாங்க. அங்க அனுப்பி விடுவதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலை போய் அங்க போய் படிச்சு அப்படியே பெருசா கிழிச்சிட்டு வந்து அரசியல்ல வந்து சாதிக்க போறதுக்காக கிடையாது. இந்த பிரச்சனைகளை ஆறப்படுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக தான் இங்க இருந்து லண்டனுக்கு அண்ணாமலை அவர்களை துரத்தி விட்டாங்களே தவிர, அங்க ஒண்ணும் பெருசா அப்படியே அரசியல் படிச்சுட்டு வந்து இங்க அரவக்குறிச்சியில நிக்கிறதுக்கு எதுக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட்ல போய் படிக்கணும் சொல்லுங்க பாப்போம், சம்மந்தமே கிடையாது. அதனால போய் அனுப்பி விட்டாங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கும், தமிழக அரசியல் களம் கொஞ்சம் அமைதியாக சூழல்ல இருக்கும், எடப்பாடி பழனிசாமி அவருடைய கோபம் தணியும், அதிமுகவினருடைய கோபம் தணியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை அவர்களை லண்டனுக்கு துரத்தி விட்டது. அப்படியெல்லாம் அனுப்பி கூட எடப்பாடி பழனிசாமி அவருடைய கோபம் குறையவில்லை, அதிமுக தொண்டர்களுடைய மனநிலை கோரவில்லை. அவங்க வந்து இவங்களை தூக்கி சுமக்கிறது நமக்கு பாரம் தான், பாஜகவை தூக்கி நாம எதுக்கு சுமக்கணும், பாஜக கூட கூட்டணி இன்னாலே நமக்கு 15% வாக்கு காலியாச்சே, கூட்டணின்னு சொன்னாலே 15% வாக்கு காலியாச்சு அப்படின்னு அதிமுகவுக்கு நல்லா தெரியும். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல இவங்களை ஏங்க நாம தூக்கி சுமக்கணும்ன்ற மனநிலை தான் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் அதிமுக நிர்வாகிகள் மத்தியிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்தியிலும் மிக வலுவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல நேத்து துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய வெங்கையா நாயுடு அவருடைய பேரனுக்கு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்துல ஒரு தனியார் ரிசார்ட்ல திருமணம் நடைபெறுது. அந்த திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று வந்திருக்கிறார். அவர் வரும்பொழுது சென்னை முழுவதும் அவ்வளவு பெரிய டிராபிக், அந்த GST ரோட்ல அவ்வளவு பெரிய டிராபிக். ஒரு மணி நேரம் மக்கள் காத்திருந்து செம்ம கோபமாயி மக்கள் போராட ஆரம்பிச்சாங்க, கத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப இவ்வளவு தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் அமித்ஷா அவர்கள் இங்க மகாபலிபுரம் வந்திருக்கிறாரு. வந்துட்டு அவர் திரும்பி போகும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது சந்திச்சிடணும், சந்திச்சு அவருக்கு ஒரு சால்வை போடுறதோ அல்லது ஒரு பூங்கொத்து கொடுக்கிற நிகழ்ச்சியாவது எப்படியாவது நடத்திடணும், இதன் மூலமாக கூட்டணிக்கு வந்து எப்படியாவது வழிகோலிடுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரிடமே அமித்ஷா தரப்பு பேசிடுச்சு. அண்ணாமலையை வச்சு பேச வச்சாங்க, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க சொல்லுங்க, ஐயா கிட்ட ஒரு 10 நிமிஷம் டைம் வாங்கி கொடுங்க, சும்மா ஒரு நார்மலான ஒரு சந்திப்பு இருந்தா போதும், ஒரு சின்ன சந்திப்பு இருந்தா போதும், பூங்கொத்து கொடுத்துட்டு அமித்ஷா கிளம்பிடுவாரு, எப்படியாவது இந்த சந்திப்பை உருவாக்கிடுன்னு சொல்லிட்டு அவர் டெல்லியில கிளம்பும் போதே அண்ணாமலை தரப்பு இங்க வேகமாக படு வேகமாக வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா தலைவர்களுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவோட இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாருக்கிட்டையுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க சொல்லுங்க, ஒரு 10 நிமிஷம் சந்திச்சா போதும்னு கெஞ்சி இருக்கிறாரு அண்ணாமலை. ஆனா எடப்பாடி பழனிசாமி மிக தெளிவாக சொல்லிவிட்டார், நீங்கள் சிறுபான்மையினுக்கு எதிரான ஆட்சி நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்க கூட கூட்டணி கிடையாது, உங்களை தூக்கி சுமந்த பாவத்துக்கு தான் நாங்க இப்ப 5 வருஷம் நாங்க வீட்டுல இருக்கிறோம், அதனால உங்க கூட எப்பவும் உங்களுக்கு கூட்டணி கிடையாது, உன் சவகாசமே வேணாம் சாமின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுத்திருக்கிறார். அமித்ஷாவே போனை போட்டு கூட எடுக்கல அப்படின்ற தகவல் நமக்கு வருது. அவ்வளவு நெருக்கடி நேத்து எடப்பாடி பழனிசாமி சந்திச்சு ஒரு 10 நிமிஷம் ஒரு பொக்கே கொடுக்கிறது, ஒரு சால்வை போட்டா போதும் அப்படின்ற ரீதியில தான் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எப்படியாவது சந்திக்க வைப்பதற்கு அவ்வளவு பெரிய லாபிகள் நேற்று நடந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக அதை தவிர்த்து விட்டார். உன் சவகாசம் வேணாம், இடி ரைடு விடுறியா விட்டுக்க, விசாரணை பண்றியா பண்ணிக்க, என் வழக்குகளை தோண்டி எடுக்கிறியா எடுத்துக்க, ஆனா உன் கூட கூட்டணி கிடையாது, உன் சவகாசம் வேணாம் அப்படின்ற ரீதியில மிக தெளிவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்துட்டாரு. அண்ணாமலை அவர்களுடைய நடவடிக்கை உங்களுக்கு தெரியும். லண்டன் போறதுக்கு முன்னாடி இங்க எப்படியெல்லாம் அதிமுக விமர்சிச்சாரு, அதிமுக திமுக சேர்த்தே விமர்சிச்சிருப்பாரு. ஆனா லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவை பற்றி ஒரே ஒரு விமர்சனத்தை கூட வைக்கவே இல்லை. அதற்கு காரணம் டெல்லி தலைமை ஸ்ட்ரிக்டா சொல்லிடுச்சு, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு பொத்தனாப்புல அதிமுக சொல்றதை கேட்டுட்டு தமிழ்நாட்டில் நடந்துக்க, அப்படி இல்லையா என்னோட அந்தரங்கங்கள்லாம் எங்களுக்கு தெரியும், வா மச்சான் செந்தில்குமார் பேர்ல நீங்க எவ்வளவு பணம் அடிச்சு வச்சிருக்கீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அந்த டீட்டெயிலா நாங்க கலெக்ட் பண்ணிட்டோம். டெல்லி தலைமை ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்துருச்சு. அந்த செந்தில்குமார் வழக்கு உங்களுக்கு தெரியும். அங்க பழனி பக்கத்துல செந்தில்குமார் வந்து செங்கல் சூளையெல்லாம் வைத்து கோடிக்கணக்கான ரூபாய் அவங்க அண்ணாமலை அவங்க மனைவி அகிலா அவங்க பேர்ல வாங்கினது எல்லாத்தையும் எல்லா தகவலையும் அமலாக்கத்துறை சேகரித்து பத்திரமாக வைத்திருச்சு தனி ஃபைல் போட்டு வச்சிருக்கிறாங்க அண்ணாமலையின் மீது. அதனாலதான் அண்ணாமலை வந்து வந்ததுல இருந்து லண்டன்ல இருந்து வந்ததுல இருந்து அடக்கி அமுக்கிய வாசிச்சாரு. அமித்ஷா வந்து இப்ப மட்டும் சந்திக்க அவர் வந்து நேரம் கோரல. இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே எப்படியாவது கூட்டணியை அமைச்சிடணும்னு சொல்லிட்டு போன நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுக பாஜக கூட கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை வந்தப்பவே அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்தப்பவே அமித்ஷா அவர்கள் மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டார். அப்போது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இணைப்பு பாலமா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா துக்ளக் குருமூர்த்தி.
அதை துக்ளக் குருமூர்த்தி அந்த துக்ளக் ஆண்டு விழாவிலே வெளிப்படையா சொல்லியிருப்பாரு, எடப்பாடியை சந்திக்க நாங்க தாங்க ட்ரை பண்ணோம், எப்படியாவது ஒரு 10-12 சீட்டு கொடுத்துருங்க, அது போதுங்க, 10-12 சீட்டு கொடுத்துருங்க, நாங்க போய் கெஞ்சினாங்க. ஆனா எடப்பாடி சந்திக்க அவர் மறுத்துட்டாரு, 10-12 சீட்டு கொடுக்க அவர் மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு துக்ளக் குருமூர்த்தியே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்திருப்பாரு. அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போன்றுதான் இந்த முறை அமித்ஷா அங்க டெல்லியிலிருந்து கிளம்பும் போது அண்ணாமலை தரப்புல இருந்து அனைத்து காய் நகர்த்தல்களிலும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் அவர்கள்கிட்ட அண்ணாமலை அவர்கள் நேரடியாக பேசிட்டாரு, இந்த மாதிரி அமித்ஷா இந்த திருமணத்துக்கு வராரு, எப்படியாவது அப்பாவை சம்மதிக்க சொல்லுங்க, ஒரு 10 நிமிஷம் சந்திச்சா போதும், அவர்கிட்ட ஒரு சால்வை கொடுத்துட்டு ஒரு பொக்கே கொடுத்துட்டு கிளம்பிடுவாருங்க, பெருசா எதெல்லாம் பேசிக்கலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்திப்பை ஏற்படுத்துவதற்கு அவ்வளவு அழுத்தங்கள், அவ்வளவு முயற்சிகள் பாஜக தரப்புல இருந்து எடுக்கப்பட்டது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பு மிக உறுதியாக சொல்லிட்டு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக உறுதியாக சொல்லிட்டாரு, உங்களெல்லாம் பார்க்க முடியாது, கிளம்பி போங்கடா வெளியிலன்னு துரத்தி விட்டு இருக்கிறாரு. அப்படிதான் சொல்லணும், துரத்தி விட்டு இருக்கிறாரு. ஆனா இங்க பாஜகவினுடைய அந்த இளைய பார் ரூம், அந்த கைகுலிகள் என்ன தெரியுமா அவதூறு பரப்புது, என்னமோ அமித்ஷாவை சந்திக்க அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் விருப்பம் தெரிவிச்சது போலவும், எடப்பாடி பழனிசாமி காத்து கிடந்தது போலவும் இந்த வாரும் அயோக்கிய தற்குறி பயலுக அவனுங்க தகவல் பரப்பிட்டு இருக்கானுங்க. ஆனால் அது உண்மை நிலை அல்ல. நாம நல்லா விசாரிச்சுட்டோம். நேற்று மட்டும் அதிமுகவினுடைய அத்தனை இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அவ்வளவு பெரிய நெருக்கடியை பாஜக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அமித்ஷாவை சந்திக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நெருக்கடிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடைத்தெறிந்திருக்கிறார். நாங்கள் சிறுபான்மையினருக்கானவர்கள், நாங்கள் சிறுபான்மையினர் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடியவர்கள், நாங்கள் அனைத்து சமூகமும் சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய சூழலை நாங்கள் விரும்பக்கூடியவர்கள், சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படக்கூடிய உங்களுடைய அந்த அரசியலை நாங்கள் தூக்கி சுமக்க நாங்கள் விரும்பல. இங்கே அனைத்து மதத்தினரும் அனைத்து சாதியினரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய தமிழ் மக்கள் நாங்கள் பிரிவினைவாதத்தை விதைக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் மிக தெளிவாக இருந்துட்டாங்க. நாங்கள் அனைத்து சமூகத்திற்குமான அனைத்து மதத்திற்கான கட்சி என்பதை மீண்டும் ஒரு முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்வின் மூலமாக எடுத்துரைத்திருக்கிறார் என்பதுதான் உண்மையான விஷயம். ஏன் பாஜகவுடனான கூட்டணி என்பது அதிமுகவுக்கு பின்னடைவை தருணாக்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் 100 மதிப்பெண்ணுக்கு தேர்வு எழுதுனாக்க அதிமுக 85 மதிப்பெண்ணுக்கு தான் தேர்வு எழுதும். ஏன்னாக்க பாஜகவோட கூட்டணி அமைஞ்சா, ஏன்னா பாஜக கூட கூட்டணின்னு சொன்னாலே இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வாக்கு கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். அது மட்டும் இல்லாமல் தலித்துகள் வாக்குகளும் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். அப்ப கிட்டத்தட்ட 15% வாக்கு உங்க கூட கூட்டணின்னு சொன்னாலே போயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழலை எப்படி இவ்வளவு பெரிய ரிஸ்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுப்பாரு? நிச்சயமாக 2026 பாஜகவுடனான கூட்டணிக்கு அதிமுக போகாது, எடப்பாடி பழனிசாமி போக மாட்டார் அப்படின்னு தான் நாங்களும் நம்புறோம். இந்த பொய் செய்தியை பரப்பக்கூடிய அந்த பாஜகவுடைய வார் ரூம்கள்லாம் கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க. உங்க பொய் செய்தி இனியும் மக்கள் நம்ப மாட்டார்கள். நீங்க பணத்தை வாங்கிட்டு அந்த அண்ணாமலைக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை இன்னையோட நிறுத்திக்கிங்க.
உங்க கட்சியில அண்ணாமலையை விட அரசியல் தந்திரம் மிக்க தலைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அண்ணாமலை என்ற கத்துக்குட்டி வந்த புதுசுல நல்லா ஆட்ட ஆடணும்னு ஆட்டி அப்புறம் அவரை பிடிச்சி நல்லா உழுக்கு நுக்கு உலுக்கி அவருடைய தகவல்கள் எல்லாத்தையும் அமலாக்கத்துறை எப்பவே எடுத்துருச்சு. அதனாலதான் லண்டனுக்கு துரத்தி விட்டு லண்டன்ல இருந்து வந்ததுல இருந்து இது வரைக்கும் அதிமுகவை பற்றி ஒரே ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை வாய் திறக்கவில்லை. இதுல இருந்தே தெரிஞ்சுக்குங்க, அதிமுகவுக்கு கீழே தான் பாஜக. நீங்க டெல்லியில வேணா கில்லியா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல அதிமுக தான் கிங்கு. அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. நன்றி.